வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
R Susila Raja M C தலைமையில் பதிமூணாவது வட்டத்திற்கான மக்களுடன் முதல்வர் முகாம் தி.மு.தனியரசு பார்வையிட்டார். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தமிழ்நாடு காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை, குழந்தை பாதுகாப்பு, சமூக நலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, வீட்டு வசதி வாரியம், குடிசை மாற்று வாரியம், இ சேவை, தொழில் வணிகத்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், மகளிர் திட்டம், தொழிலாளர் துறை நல வாரியம் மற்றும் மாநகராட்சி உள்ளிட்ட பதினெட்டு வகை துறைகளில் பொதுமக்களுக்கு உள்ள குறைகளை களையவும் மற்றும் சேவைகளை பெறுவதற்குமான மக்களுடன் முதல்வர் முகாம் இன்று இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை பதிமூணாவது வட்டப்பகுதி மக்களுக்காக பதிமூணாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஆர் சுசிலா ராஜா தலைமையில் வட்டச் செயலாளர் கேபிள் டிவி எம் ராஜா முன்னிலையில் திருவொற்றியூர் சாத்தாங்காடு மேட்டுத்தெருவில் அமைந்துள்ள ஜி ஆர் டி திருமண மாளிகையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் திமுக கிழக்கு பகுதி செயலாளர் திமு.தனியரசு நேரில் வருகை தந்து முகாமை பார்வையிட்டு பங்கேற்றுள்ள துறைகளின் அதிகாரிகளிடம் பொதுமக்கள் குறைகளையும் எதிர்பார்ப்புகளையும் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்குமாறு வேண்டுகோள் வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தங்களின் துறை ரீதியான தேவைகளுக்கு விண்ணப்பங்கள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பதினெட்டு துறைகளின் அலுவலர்கள் ஆகியோருடன் பகுதி துணை செயலாளர் பிரபாவதி, மாவட்ட பிரதிநிதி கார்த்திகேயன், பகுதி பிரதிநிதி எம் மனோகரன், அயலக அணி ஜி நடராஜன், வட்ட துணை செயலாளர் விஜயலட்சுமி, முன்னாள் வட்ட செயலாளர்கள் M Thangamani, S Anbazhagan, M Sekar, M Mani, Mahibalan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.